ஜீவ சிவம் ஆன்மீக யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொளி ஐயா சித்தர் லா ஸ்ரீ லா அமிர்தானந்த சுவாமிகளை பத்தி, அவங்களுடைய ஜீவ சமாதியை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அவங்களுடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதுக்கோட்டையிலிருந்து திருச்சி போற என்ஹெச் ரோட்லேயே பொம்மாடி மலை அப்படிங்கிற ஊர்ல வலதுபுறத்துல ரோட்டு மேலேயே, அந்த என்ஹெச் ரோட்டு மேலேயே இருக்கு ஐயாவுடைய ஜீவ சமாதி. இப்ப ஐயா பத்தி பார்க்கணும்னாக்கா, ஐயா வந்துட்டு பூர்வீகம் பார்க்கும்போது கேரளால இருந்து வர்றாங்க. அண்ணாடிபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம் கேரளால. அங்க அவங்க ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுல பிறக்கிறாங்க. பதினாலு வருடம் அந்த ஊர்லயே இருக்காங்க. சிறு வயதிலே அவங்களுடைய ஆன்மீக நாட்டம், ஒரு இறைநிலையை அடையணும், ஆன்மீக தேடல் உருவாகுது. இதன் காரணமா தன்னுடைய பதினாலாவது வயதுல ஊரை விட்டு வெளியேறி இந்தியா முழுக்க இமயமலை வர அவங்க நடைபயணமாவே இந்தியா முழுக்க சுத்தி வராங்க. அப்ப பல இடங்கள்ல பல குருமார்களையும் பல மகான்களையும் பல யோகிகளையும் சந்திச்சு பல உபதேசங்கள் ஞானங்கள் பெறாங்க. பல சித்தர் நிலைய இதனால அவங்க சித்தர் நிலைய அடையிறாங்க. இப்படி இந்தியா முழுக்க சுத்தி வந்து பல ஞான உபதேசம் பெற்ற ஐயா நார்த்தாமலையில வந்து கடைசியா அங்க வந்து தங்குறாங்க. நார்த்தா மலை மேலேயே தங்கியிருந்து தன்னுடைய தவத்தை மேற்கொள்றாங்க அமிர்தானந்த சுவாமிகள். பின்னால அவங்க மலையை விட்டு கீழே இறங்கி வராங்க. கீழே வந்துட்டு இந்த பொம்மாடி மலை அப்படிங்கிற இடத்துல ஒரு குடில் அமைச்சு அங்கே தன்னுடைய தவ வாழ்க்கையை மேற்கொள்றாங்க. இப்ப அவங்களுடைய தவ வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்க ரொம்ப ஆற்றல் மிகுந்ததாகவும் ரொம்ப அற்புதமாகவும் இருக்கு. பல காலம் வந்துட்டு சமாதி நிலையிலே இருந்துடுறாங்க. தவம் பண்ணும்போது சமாதி நிலைக்கே போயிடுறாங்க. தண்ணி இல்லாம, சாப்பாடு இல்லாம, எந்த ஆகாரம் இல்லாம சமாதி நிலை வர போயிடுறாங்க. இப்போ பல காலம் அவங்க உடம்பு அப்படியே இருக்கு சில மாதிரி. இப்ப இவங்க கூட சீடரா இருந்தது யாரு அப்படின்னாக்க ஐயா பிச்சை சுவாமிகள்னு சொல்லி இப்பவும் கூட ஐயா அவங்க அந்த ஆசிரமத்துல இருக்காங்க. அவங்க தான் இவங்க உடலை இந்த மாதிரி சமாதி நிலைக்கு போகும்போது இவங்க வெகு காலம் ஆகுது திரும்பி வர்றதுக்கு. அப்பெல்லாம் அந்த உடலை வந்துட்டு பக்குவமா பாத்துக்கிறது ஐயா பிச்சை சுவாமிகள் தான் பத்திரமா பாத்துக்கிறாங்க. இப்ப இந்த பிச்சை சுவாமிகள் ஐயா வந்துட்டு ஐயா அமிர்தானந்த சுவாமிகள்கிட்ட தீட்சைகள் உபதேசங்கள் வாங்கி தவத்தை அவங்க இருக்கிற காலத்துல அவங்களுடைய தவத்தை மேற்கொண்டவங்க. அவங்க தான் இப்பவும் இந்த ஆசிரமத்தை நிர்வாகம் பண்ணிக்கிருக்காங்க. ஐயா அமிர்தானந்த சுவாமிகள் அவங்க வந்துட்டு அதே மாதிரி பாதாளத்துல போய் உட்கார்ந்து தவ வாழ்க்கையில தவம் இருந்திருக்காங்க. அங்கெல்லாம் ரொம்ப நாள் ரொம்ப காலங்கள் வந்துட்டு சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம சமாதி நிலையில இருந்திருக்காங்க. இப்படி பல சித்துக்களையும் பல சக்திகளையும் ஐயா அமிர்தானந்த சுவாமிகள் பெறாங்க. இதை வந்துட்டு மக்களுக்கு நல்ல விதமா பயன்படுற மாதிரி அவங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துறாங்க. ஐயா வந்துட்டு இப்படி உயர்ந்த சக்தி நிலையில இருந்தாலும் கூட மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையா பழக்க பழகக்கூடிய ஒரு நபராக தான் ஐயா அவங்க இருந்திருக்காங்க. மக்களுக்கு சித்த வைத்தியங்கள் கூட ஐயா அவங்க பார்த்துருக்காங்க. அதனால அந்த பகுதி மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கு மிகுந்த ஐயா வந்துட்டு ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு சித்தரா மட்டும் இல்லை, ஒரு இறைவனா போற்றக்கூடிய நிலையில கூட ஐயாவை தான் அந்த பகுதி மக்கள் அப்படித்தான் பார்த்துருக்காங்க. இப்போ சமாதி தன்னுடைய ஜீவ சமாதி அடைகிறதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா பனிரெண்டு ஆண்டுகள் ஒரே இடத்துல உட்கார்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் தவத்துல இருந்திருக்காங்க. கடுமையான தவமெல்லாம் மேற்கொண்டிருக்காங்க. அதை வந்துட்டு ஐயா பிச்சை சுவாமிகள் வந்துட்டு நமக்கு சொன்னாங்க. ஐயா அவங்களை சந்திக்கும் போது இந்த தகவலை நமக்கு சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமும் ஆற்றலும் நிறைந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஜீவ சமாதியை தான் இன்னைக்கு நம்ம காணொலியில பார்க்க போறோம். அந்த ஆற்றலான இடத்துக்கு அனைவரும் போவோம். அனைவரும் ஐயா அமிர்தானந்த சுவாமிகளுடைய ஆசியையும் அருளையும் பெறுவோம். வாங்க காணொலிக்குள்ள போவோம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இப்ப நாம நிற்கக்கூடிய இடம் தான் பார்த்தீங்கன்னா ஐயா அமிர்தானந்த சுவாமிகளுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய ஆலயம் இதுதான். இப்ப நம்ம அந்த தெரியுது பார்த்தீங்களா, கோல்டு கலர்ல கோபுரம் இருக்க இடத்துல தான் ஐயாவுடைய ஜீவ சமாதி இருக்கு. இப்போ ஐயாவுடைய பேர் கொண்டு அங்க பலகாய் வச்சிருக்காங்க, ஸ்ரீ லா ஸ்ரீ அமிர்தானந்த சுவாமிகள். இப்போ இந்த இடத்துல பக்கத்திலேயே அவங்களுக்கு நுழைவாயில் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு தான் அந்த நுழைவாயில். அதுக்கு மேலேயும் கூட ஐயாவுடைய திருவுருவம் பொருந்திய சிலை வைக்கப்பட்டிருக்கு. இது வந்துட்டு அந்த கோயிலோட அமைப்பு பார்த்தீங்கன்னா டானா வடிவத்தில் ஒரு மண்டபம் உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ அன்னைக்கு வந்துட்டு நிறைய சாதுக்கள்லாம் அங்கே வர ஆரம்பித்தாங்க. நாங்கள் யதார்த்தமாக சாமி கும்பிட்றதுக்காக அங்கே போயிருந்தோம். ஆனால் அன்னைக்கு ஐயாவுக்கு குரு பூஜை, ஐயா அமிர்தானந்த சுவாமிகளுக்கு அன்னைக்கு தான் குரு பூஜை. ஆனால் எங்களுக்கு தெரியாது, அங்கே போய் தான் எங்களுக்கு தெரியும்.
இதுதான் ஐயாவுடைய ஜீவ சமாதி. இந்த ஜீவ சமாதிக்கு மேலே சிவலிங்க பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. அது ஐயாவுடைய திருவுருவமும் பஞ்சலோகத்திலான திருவுருவமும் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. கல் கோயிலாக கட்டப்பட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு கோயிலாக இருக்கு. அழகா இருக்கு. வேலைப்பாடுகள்லாம் நிறைய அழகா இருக்கு. என்னோட எங்களுடைய அண்ணனும் எங்கள் அக்காவும் என் கூட வந்திருந்தாங்க. அவங்களும் என் கூட அந்த சித்தரை வணங்குற இடத்துக்கு வந்திருந்தாங்க. இது அடியேன் வந்துட்டு ஐயா அமிர்தானந்த சுவாமிகளை வணங்கிய போது இப்போ வந்துட்டு இவங்க இந்த கோயிலில் பூசாரியாக இருக்காங்க. அவங்க தீவாரணம் காட்டி எங்களுக்கு திருநீர் பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. வணங்கிட்டு நல்லா தரிசனம் பண்ணோம் ஐயாவை. வெறும் ஆலயம் மட்டும் அந்த இடத்துல இருக்குன்னா அப்படி இல்லை. நல்லா பார்க்கும்போது ரோட்லேருந்து பார்க்கும்போது சின்னமாக இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அது உள்ள பெரிய பிளேஸ் இருக்குது. உள்ளே வந்தாக்க நிறைய இடங்கள், மரம் எல்லாம் நிறைய பிளேஸ் இருக்குது அந்த இடத்துல. மொத்தம் அன்னைக்கு வந்துட்டு தோரணம், மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம், தென்னங்குருத்து தோரணம் எல்லாம் கட்டியிருந்தாங்க. அன்றைக்கி குரு பூஜைங்கிறதுனால சாதுக்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்புறம் யாகம் நடத்துறதுக்கு யாக குண்டம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கலசம்லாம் வச்சுருந்தாங்க, நீர் கலசம்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு நாங்கள் போகும்போது காலையில். அதனால் வந்துட்டு அந்த ஏற்பாடுகள்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஐயாவுடைய இன்னொரு விசேஷம் பார்க்கணும் அப்படின்னாக்க, ஐயா நூற்றி ஐம்பத்தாறு ஆண்டுகள் வாழ்ந்தவங்க. ஐயாவுள்ள ஒரு விசேஷம் என்னன்னாக்க, ஐயாவுடைய பயணிச்ச ஐயாவுடைய சீடராக இருந்தவங்க இப்போவும் இந்த இடத்துல இருக்காங்க, பிச்சை சுவாமிகள்னு சொல்லிட்டு. அவங்களையும் அங்கே நாங்கள் சந்தித்தோம். அவங்க தான் நமக்கு எல்லா தகவலும் நமக்கு சொன்னாங்க. ஐயாவை பற்றி ஐயா பற்றின சில தகவல்கள்லாம் நமக்கு அவங்க தான் சொல்லி சொன்னாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு குடில் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, ஓட்டு கொட்டகை. இதில் வந்து அந்த திருவுருவம் வந்துட்டு ஐயா அமிர்தானந்த சாமிகள் அவங்களுடைய திருவுருவம். உள்ள வந்துட்டு நாகூர் ஆண்டவர்னு சொல்லி ஒரு பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அவங்க கேட்டோம், ஏற்கனவே இங்கே ஒருத்தவங்க இருந்தாங்க, அதான் நான் ஜீவ சமாதி இல்லை, ஆனால் வந்துட்டு அவங்க நினைவாக இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அங்கே ஒரு நடுக்கல்னு சொல்லி அந்த காலத்தில் நம்ம சொல்லப்படும் இல்லையா, லிங்க வடிவத்துக்கு முன்னாடி நடுக்கல் பழக்கம் தமிழர்கிட்ட இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நடுக்கல் வச்சு அதில் வந்துட்டு சிவலிங்கம் மாதிரி திருநீரெல்லாம் வச்சு வேட்டியெல்லாம் கட்டி அந்த வடிவத்தில் ஒரு நடுக்கல்ல வந்துட்டு சிவலிங்கம் பார்த்தோம். மேலே வந்துட்டு நாகூர் ஆண்டவர் அப்படின்னு போர்டு வச்சுருக்காங்க.
அந்த இடத்துலையும் ஐயா நாகூர் ஆண்டவரையும் தரிசனம் பண்ணோம். அங்கே நிறைய சாதுக்கள் வந்திருந்தாங்க இல்லையா, வெவ்வேறு ஊருக்கள்ல இருந்து. அந்த மாதிரி ரெண்டு பேர் அந்த பக்கம் உட்கார்ந்துருந்தாங்க. அது போக சில பேர் படுத்திருந்தாங்க, சில சாதுக்கள் படுத்திருந்தாங்க, சில பேர் குளிச்சுட்டு தன்னோட உடுப்புகளை காய போட்டுக்கிருந்தாங்க. அந்த மாதிரி சாதுக்கள் வர ஆரம்பிச்சுக்கிருந்தாங்க நாங்கள் போயிருந்த நேரத்தில். அது பக்கத்தில் வந்துட்டு ஒரு வேப்ப மரத்தடியில் இந்த நாகலிங்கங்கள்லாம் பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. அதை சுற்றி சில இந்த பூதகணங்கள் மாதிரி சிலைகள்லாம் வச்சு அந்த வேப்ப மரத்தை சுற்றி நந்தி, பூதகணங்கள், இந்த சிவன் கோயிலில் இருக்கிற மாதிரியே சிலைகள்லாம் வைக்கப்பட்டு இருந்துச்சு வேப்ப மரத்தடியில். நிறைய மரங்கள் நல்ல பசுமையாக அமைதியாக இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த கொட்டைக்கு பின்னாடி ஒரு சின்ன சதுரமாக ஒரு சின்ன கட்டடம், அதுதான் பாதாள அறை. ஐயா தவம் பண்ண பாதாள அறை அது. அது ஃபஸ்ட்டு எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நாங்கள் ஐயா பிச்சை சுவாமிகளை பார்த்தோன்னா அவங்க எங்களுக்கு அதை பற்றின விளக்கம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்துட்டு திருப்ப நாங்கள் வரும்போது தான் அந்த இடத்துக்கு நாங்கள் போனோம். முதல்ல அது ஏதோ ஒரு கட்டடம்னு நாங்கள் நினச்சிட்டோம். அதை மீண்டும் வரும்போது பார்ப்போம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சீடராக இருந்து ஜீவ சமாதி அடைஞ்சவங்களுடைய நிலை நிறைய இருக்கு அந்த இடத்துல. இதுதான் ஐயா தங்கி இருந்த அந்த அறை, அந்த வீடு இதுதான் ஐயா தங்கியிருந்தார். ஐயா அமிர்தானந்த சுவாமிகள் தங்கியிருந்த அறை. இதெல்லாம் நிறைய ஜீவ சமாதிகள்லாம் அந்த இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் வாழ்ந்து சமாதி நிலையை எட்டினவங்களுடைய சமாதியெல்லாம் அங்கே இருக்கு. இது வந்துட்டு இந்த இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஐயா இவங்க தான் பிச்சை சுவாமிகள். ஐயாவுடைய கூட இருந்து அவங்களுடைய தவ வலிமை பெற்று அவங்கள்ட்ட இருந்தே பல தீட்சைகள் பெற்று அவங்க காலத்துல இருந்து இன்னைக்கு வரை இந்த நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இந்த ஆலயத்தையும் நிர்வாகம் பண்ணி இங்கே இருக்கக்கூடிய அத்தனைகளையும் அவங்க தான் கவனிச்சுக்கிறாங்க. ஐயா பிச்சை சுவாமிகள் நமக்கும் கூட இங்கே இருக்க அத்தனை தகவல்களையும் ஐயாவை பற்றின, ஐயா அமிர்தானந்த சுவாமிகளை பற்றின அத்தனை தகவல்களையும் அவங்க தான் நமக்கு கொடுத்தாங்க. பிச்சை சுவாமிகள் தான் நமக்கு இந்த தகவல் எல்லாம் கொடுத்தாங்க. இதுதான் ஐயா தங்கியிருந்த அறை. இந்த அறையில பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய திருவுருவ ஃபோட்டோஸ் நிறையா இருக்கு. அவங்க ஃபோட்டோ, வள்ளல் பெருமானுடைய ஃபோட்டோ, ஐயாவுடைய பல வடிவ போட்டோக்கள்லாம் அங்கே இருக்கு. ஒரு போட்டோவில் ஸ்ரீ லா ஸ்ரீ அமிர்தானந்த சுவாமிகள் பொம்மாடி மலை அதில் எழுதப்பட்டிருக்கப்படி. அதே மாதிரி ஐயாவுடைய பாதரட்சம் கீழே தீபம் ஜோதி போட்டிருக்காங்க. ஐயாவுடைய பாதரட்சை, அவங்க பயன்படுத்தின பாதரட்சை அந்த இடத்துல இருக்கு, பாதம் இருக்கு. முருகனும் வள் மயிலும், முருகனும் மயிலும் அங்கே திருவுருவம் சில பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இது ஐயா தங்கியிருந்த ரூம்பு இதுதான். இப்போ நம்ம பார்க்கணும்ல ஃபோட்டோ, இது வந்துட்டு இந்த ஃபோட்டோவில் ஐயா சித்தர் அமிர்தானந்த சுவாமிகளோட கூட இருக்கிறவங்க தான் ஐயா பிச்சை சுவாமிகள் கூட இருக்கக்கூடிய ஃபோட்டோ தான் இது. இவங்க தான் அந்த பிச்சை சுவாமிகள், இவங்க தான் ஐயா கூட இருக்கிறாங்க. ஐயா கூட இருந்தே தப வாழ்க்கையை மேற்கொண்டு இன்னைக்கும் இந்த இடத்துல நம்ம போனால் ஐயா பிச்சை சுவாமிகளை நாம பார்க்கலாம். இது ஒரு தனியாக ஒரு ரூம் இருந்துச்சு. இப்போ ஐயா கை காட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த இடம்தான் ஐயா அமிர்தானந்த சுவாமிகள் பனிரெண்டு ஆண்டு காலம் ஒரே இடத்துல உட்கார்ந்து தவம் பண்ண தவம் பண்ண இடம் இந்த இடம்தான். இது ஐயா பிச்சை சுவாமிகள் நமக்கு தகவலாக சொன்னாங்க. அப்புறம் அவங்கள்ட்ட நாங்கள் கேட்டோம், ஐயா நாங்கள் உட்காந்து தவம் பண்ணலாமா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லி கேட்டோம், தியானம் பண்ணலாமா அப்படின்னு. நல்லா தாராளமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அடியனும் அந்த இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் தவம் தியானத்தில் உட்கார்ந்தேன். நல்ல அற்புதமான ஆற்றல், நல்ல பாசிட்டிவான எனர்ஜி உள்ள இடம். ஒரு மிகப்பெரிய மகான், அதாவது முழு சமாதி நிலை அடைஞ்சு பல உயர்ந்த நிலைக்கு போனவங்க உட்கார்ந்து தவம் பண்ணக்கூடிய இடத்துல நம்மளும் உட்கார்ந்து தவம் பண்றதுக்கு அந்த ஐயாவுடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுங்கிறத நினைச்சு பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்லா பாசிட்டிவான எனர்ஜி, நல்ல அதிர்வலை அந்த இடத்துல அதை அடியனால உணர முடிஞ்சது. சிறிது நேரம் அங்கே நான் தவத்தில் இருந்தேன், தியானத்தில் இருந்தேன். நல்ல அற்புதமான ஆற்றல் அந்த இடத்துல. அப்புறம் அதை முடிச்சுக்கிட்டு அப்போ தான் ஐயா எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க, இந்த பாதாள அறையில் வந்து ஐயா தவம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பல காலம் தண்ணீர் சாப்பாடு கூட இல்லாமல் அவங்க உடம்பை விட்டு வெளியில போயிடுவாங்கன்னு சொல்லி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல சித்தர்கள், அந்த நிலைக்கு உயர்ந்த நிலையா இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு உடம்பு அங்கே வச்சுட்டு அவங்க எந்த இடத்துல நினைக்கிறாங்களோ நினைச்ச இடத்துக்கு அவங்களால போயிட்டு வர முடியும். அப்போ பல காலங்கள் ஆகும் அவங்க திரும்பி வர்றதுக்கு, பல மாதங்கள் கூட ஆயிருக்கு. அப்போல்லாம் அந்த உடம்பையும் ஐயாவுடைய உடம்ப, அமிர்தானந்த சாமியோட உடம்ப ஐயா பிச்சை சுவாமிகள் பத்திரமா அவங்க கவனிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டாங்க. இந்த தகவலை ஐயா சொன்னாங்க. இந்த பாதாள அறை கதவை இப்போ திறந்தோம்னா கீழே வந்துட்டு ஒரு படி ஸ்டெப்பாக போகுது. இந்த பாருங்க, இந்த ஸ்டெப்பு போகுது பார்த்தீங்களா, படிக்கட்டு. அது உள்ள ஒரு ஜோதி தெரியுது பாருங்க. அங்கே ஒரு தீபம் பொருத்திருக்காங்க. அப்புறம் அங்கேயும் கேட்டேன், ஐயா உள்ளே போகலாமா அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும்போது தாராளமாக போயிட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்கன்ற அனுமதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அடியேன் உள்ள அந்த பாதாளத்துக்குள்ளே பாதாள அறைக்குள்ளே இறங்கினேன். இறங்கி கொஞ்ச நேரம் அங்கே உள்ளே போய் அவங்க ஐயா தவம் பண்ண அந்த இடத்தையும் கொஞ்ச நேரம் போய் உட்காந்து அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிது. அது அந்த சித்தர் பெருமக்களுடைய ஆசீர்வாதம் தான். பாருங்க, பொதுவாகவே நமக்கு இந்த பிரபஞ்ச சப்தம்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். அது தியானம் யோக கலாச்சாரத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும். அது நம்ம ஆழ்நிலை தியானத்தில் இருக்கும்போது அந்த சப்தம் வந்து பின்னால் மறையும். இப்போ அதே மாதிரி ஒரு சப்தம் நம்ம எந்த ஒரு தவநிலைக்கும் போகாமல் சும்மா கீழே உள்ளே இறங்கின உடனேயே நம்ம காதுல அந்த பிரபஞ்ச ஓசை, சங்கு வச்சோம்னாக்க ஒரு ஓசை கேட்கும்ல, ஓ, அதே மாதிரி ஒரு ஓசை சும்மா அந்த பாதாள சும்மா உட்கார்ந்துருக்கும் போதே அப்படி கேட்குது. அப்படி ஒரு அதுபோல நிறைஞ்ச நிறைஞ்ச ஒரு அறையா இருந்துச்சு. அற்புதம், அற்புதம். அதுக்கப்புறம் அவங்க பூஜைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த யாகசாலைகளில் வேலையெல்லாம் ஆரம்பி ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நாங்களும் அவங்கள்ட்ட விடை பெற்று கொண்டு, ஐயா ரொம்ப சந்தோஷம், ஐயாவை பற்றின தகவல் தெரிஞ்சதுக்கு, இதை மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கிற விதமாக நாங்களும் சில காட்சிகளை எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அதே மாதிரி சுவாமி அர்தா அமிர்தானந்த சுவாமிகளுடைய ஆசையும் அருளும் எங்களுக்கு கிடைச்ச மாதிரியே இக்காணொலியை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் இக்காணொலியை காணக்கூடிய உங்களுக்கும் ஐயா அமிர்தானந்த சுவாமிகளுடைய ஆசையும் அருளும் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்வோமாக. உங்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.
Shiva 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 Shiva.